ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா இது பேய் மிரட்டி செடி. இதில் வந்து இதுக்கு பேர் வந்து ஒற்றை பேய் மிரட்டி, இரட்டை பேய் மிரட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒற்றை பேய் மிரட்டி வந்து இலை வட்டமாக இருக்குமா. இது வந்து ஆண்களுக்கு மருந்தாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடியை பாருங்கள், இதனுடைய இலை வந்து நீளமாக இருக்குது. இது வந்து பெண்களுக்கு, இது வந்து ஆண் செடி வகையை சேர்ந்ததான். இது வந்து பெண்களுக்கு மருந்தாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து அந்த காலத்தில் வீட்டில் வளர்க்க மாட்டாங்களாம், வனப்பகுதியில் மட்டும்தான் இது வந்து இருக்குமா. இப்போலாம் வந்து வீட்டிலே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த செடி. வீட்டில் இருந்தால் பா இது பாம்பு வராது, கொசு வந்து வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனுடைய ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய ஆச்சரியப்படக்கூடிய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை இலையே வந்து எரியும் தன்மை கொண்டதுங்க. அதாவது ஒரு ஐந்து எண்ணெய் ஒரு மண் அகலில் ஊற்றி இதனுடைய இலையை திரி போல் உருட்டி விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எரிய காரணம் அனிஸ் அமலிக் மெல மெலபாரிக் என்ற அமிலம்தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எரியும் பொழுது நல்ல நறுமணம் வருமாம். அது மட்டுமல்ல, மனிதனுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை, பூச்சிகளை விரட்டும் சக்தி கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீபம் எரியும் பொழுது அதையே உற்றி பார்த்து அதையே உற்று பார்த்து கொண்டிருந்தால் நம்ம உடலில் இருக்கிற தீய சக்திகள், அந்த பைத்தியம், பில்லி சூனியம் இதெல்லாம் வந்து வெளியேறுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீட்டில் இந்த செடியை வந்து இப்போல்லாம் வைக்கக்கூடாது, இது வந்து ஒரு தெய்வ சக்தி மிகுந்த செடி அப்படின்னு சொல்கிறாங்க. லட்சுமி செடி, குப குபேர செடி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நிறையா பேர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை இந்த வீட்டில் வந்து இந்த தீபம் ஏற்றணுன்னா யாரையாவது கேட்டுட்டு ஏற்றுங்க.